வணக்கம் டிஎன்பிசி தேர்வில் திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட கேள்விகள் தான் இந்த வீடியோவில் இருக்கோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் டெய்லி ஒரு கொஷின் பார்த்துட்டுருக்கோம் கான் என்பதன் பொருள் காடு உழுவை என்பதன் பொருள் புலி மடங்கள் என்பதன் பொருள் சிங்கம் என்கு என்பதன் பொருள் கரடி இந்த கொஷின் வந்து இந்து சமய அறநிலையத்துறை தேர்வு கிரேடு த்ரீயில் ரெண்டாயிரத்தி பதினேழில் கேட்டாங்க மற்றும் ஃபிஷரிஸ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் இந்த கொஷின் கேட்டாங்க இந்த கொஷின் எந்த பாடத்தில் இருக்குன்னா சீரா புராணம் பாடத்தில் இருக்குது இதுவரை டிஎன்பிஎஸ்சியால் நடத்தப்பட்ட அனைத்து பொது தமிழ் கேள்விகளும் பாடத்திட்ட அடிப்படையில் தலைப்பு வாரியாக போனார் தமிழ் உரையினால் தொகுக்கப்பட்டிருக்கு இதுபோன்று திரும்ப திரும்ப கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியாக விடையளிக்க மற்றும் எவ்வாறு டிஎன்பிசி தேர்வில் கேள்விகள் கேட்கப்படுகின்றன என்பதை அறிகிறதுக்கு இந்த புக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நடந்த அனைத்து எக்ஸாமும் டிஎன்பிசி பாடத்திட்ட அடிப்படையில் தொகுக்கப்பட்டதாக இந்த புக்கு இந்த புக்கு வேணுங்கிறவங்க திரையில் தெரியக்கூடிய தொலைபேசி நம்பர் அல்லது வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் இதில் கொடுத்துருக்கக்கூடிய ரெஃபர் கோடு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க மேலும் டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது நன்றி